இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான திணைகள் கவிதை விருது துரிஞ்சி அப்படிங்கிற நூலுக்காக கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களுக்கு வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒரு பாதை உள்ளங்கையின் நிறத்தில் இருக்கிறது. கண்ணு கெட்டிய தூரம் வரை உள்ள அதன் அத்தனை வளைவுகளும் என் வாழ்விலும் இருந்தன. இப்போது கால்களுக்கு முன்னால் பாதையாக ஒரு நேர்கோட்டை போட்டுவிட்டு நீண்ட நேரம் நிற்கிறேன். வளைவுகள் இல்லாத பாதைகளில் யாருடைய கால்கள் தான் பயணிக்கும்? இந்த திணைகள் விருதை வந்து எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் வழங்குவார் பூவிதழ் உமேஷின் துறிஞ்சி நூலுக்காக.
வாங்க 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 வாங்க.
அடுத்ததாக கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களை ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
நிறைந்த அவைக்கு என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த கவிதை புத்தகத்தை விருதுக்கு தேர்வு செய்த கவிஞர் ரியாஸ் குரானா அவர்களுக்கும் திணைகள் கவிதை குழும அமைப்பிற்கும் இந்த புத்தகத்தை வெளியிட்ட எதிர் வெளியீடு பதிப்பகத்திற்கும் புத்தகத்திற்கு அழகான அட்டைப்படம் வடிவமைப்பு தந்த நெகிலன் அவர்களுக்கும் இந்த புத்தகத்தை செம்மை செய்ய உதவிய சந்திரா தங்கராஜ், துரை ஆகியோருக்கும் விருதளித்து சிறப்பித்த எஸ்ரா அவர்களுக்கும் விருது நூலுக்கான மதிப்புரை வழங்கிய குணா கந்தசாமி அவர்களுக்கும் என் அன்பான நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் என்னுடைய பேச்சை ஒரு சின்ன கதையிலிருந்து தொடங்கலான்னு நினைக்கிறேன். ஓ ஹென்ரியோட லாஸ்ட் லீஃப் அப்படின்னு ஒரு கதை இருக்கும். அந்த கதை வந்து கிரீன்விச் பகுதியில் நடக்கிற ஒரு கதையாக இருக்கும். அந்த கதையில் ஜான்சி சூயின்னு ரெண்டு பொண்ணுங்க இருப்பாங்க. அந்த ரெண்டு பொண்ணுங்களும் கேன்வாஸ் பெயிண்டிங் பண்ணுறவங்க. அந்த கால அந்த நவம்பர் மாதத்தில் நல்ல மழை பெய்யுது, ஊரெங்கும் நிமோனியா காய்ச்சல் பரவி இருக்குது. அப்போது அந்த ஜான்சின்ற பொண்ணு காய்ச்சலில் படுத்துரும். படுத்துட்டு நீண்ட நாளாக சுகம் இல்லாமல் இருக்குது. டாக்டர் வந்து பார்க்குறாங்க, அப்படியே தான் இருக்கிறா, எந்த மாற்றமும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு சொல்லுது, திடீர்னு ஜன்னல் வழியே பார்த்துட்டு, நேற்று வரை இந்த சுவரில் இருக்கிற மரத்தில் ஐவி இலைகள் கொடிகள் ஓடிட்டுருக்குல்ல, இதில் நிறைய இலைகள் இருந்தது, ஆனால் இப்போ பாரு பன்னிரெண்டு தான் இருக்குது, அட பதிமூணு பதினொன்று பத்து ஏழு அப்படின்னு என்ன தொடங்குது. அப்படி தொடங்கின உடனே எதுக்கு இதெல்லாம் நீ பார்த்துட்ருக்குற அப்படின்னு அவள் தோழி கேட்குறா. அவள் சொல்கிறா, இந்த இலையில் கடைசி இலை என்னைக்கு விழுதோ அன்னைக்கு நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே டாக்டர் வந்து சொல்கிறார், கேட்குறாரு, ஏன் இப்படியெல்லாம் கண்டதை யோசிச்சுட்டு இருக்கா, இவளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சூய் கிட்ட கேட்குறா. சூய் சொல்கிறா, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, ஆனால் கவனமாக பார்த்துக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் போயிடுறாரு. அப்போது அந்த கூட இருக்கிற பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, ஒரு வயதான சுரங்க தொழிலாளியினுடைய படத்தை வரைஞ்சி கொடுத்து பணம் வாங்கணும், அதனால் கீழே இருக்கிற ஒரு வயதானவரை கூட்டிகிட்டு வராங்க, அவரை மாடலாக வச்சு நம்ம படம் வரைய போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லிவிட்டு அவரை கூட்டிகிட்டு வரத்துக்கு போகிறாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வயதான ஓவியர். அவருடைய ஆசை என்னன்னாக்க, ஒரு அறுபது வயது மதித்தக்க ஓவியர், இதுவரை தனக்கான ஒரு மாஸ்டர் பீஸை தேர்ந்தெடுத்து வரைஞ்சி முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு ஆசையோடு இருக்கிறவர். அவரை கூட்டிகிட்டு வந்து மேலே உட்கார வச்சு வரைய முற்படும் போது இந்த பொண்ணு என்ன நினைக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னா, அந்த ஐவி கொடியில் இருக்கிற கடைசி இலை மட்டும்தான் இருக்குது, ஒரே ஒரு இலை தான் இருக்குது. அப்போ இந்த பொண்ணு சொல்லுது, அந்த ஒரு இலை உதிர்ந்துருச்சுன்னா நான் இறந்துருவேன் அப்படின்னு சொல்லுது. அடுத்த நாள் மழை அதிகமாகுது, குளிர் அதிகமாகுது. ரெண்டு நாளாக அந்த வயதான மனிதனை காணவில்லை. அடுத்த நாள் அந்த ரெண்டாவது நாள் முடிவில் அந்த பொண்ணு சொல்லுது, உடல் ஊனமுட் அதாவது காய்ச்சலால் படுத்திருக்கிற பொண்ணு சொல்லுது, இங்கே பார், அந்த இலை எவ்வளவு பச்சையாக இருக்குது, இவ்வளவு பச்சையாக நான் இதுக்கு முன்னே பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லுது.
அப்போது அந்த இலையினுடைய பச்சையத்தை வந்து ஜான்சி வியக்கும்போது சுயி சொல்கிறா, அவளுக்கு ஒரு மகிழ்ச்சி வருது. அந்த இலையை வியக்கிற இடத்துக்கு அவ போயிருக்கிறா, நகர்ந்திருக்கிறா அப்படின்னு சொல்கிறா. நீ தான் என்னை எவ்வளோ அழகாக பார்த்துக்கிற, நான் தான் உனக்கு சரியாக ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஜான்சி சொல்லுவாள். இப்போ கீழேருந்து ஒரு செய்தி கேட்கும், அந்த வயதான மனிதர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கும். அப்போ விசாரித்து பார்க்குறாங்க. அங்கே இருக்கிற அந்த வீட்டினுடைய அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற வாயில் காவலன் சொல்கிறான், அவருக்கு ரெண்டு நாளாக கடுமையான நிமோனியா காய்ச்சல், அதில் ஒரு டாக்டர் பார்த்தும் குணம் இல்லாமல் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறான். சொல்லி முடிக்கும்போது சொல்கிறான், அவரை எப்படி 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 அவர் காய்ச்சல் வந்ததுன்னா, ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் அந்த சுவரோரமாக மழையில் நனைஞ்சு விழுந்து கிடந்தார், அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு பார்க்குறாங்க சொல்கிறான். அப்புறமா தான் தெரியுது, அந்த வயதான மனிதன் அந்த இலையை தத்ரூபமாக வரைஞ்சிருக்கிறான். அந்த வரையப்பட்ட இலைதான் அந்த பொண்ணுடைய நம்பிக்கையையும் உயிரையும் காப்பாற்றி இருக்குது. இப்போ ஒரு ஓவியனுடைய அதுதான் அவனுடைய மாஸ்டர் பீஸாக சொல்கிறாங்க கடைசியில். ஆக ஒரு ஓவியத்தினுடைய வலிமை ஒரு உயிர் பிறக்கிறது. அந்த மாதிரி இலக்கியத்தினுடைய பல்வேறு விஷயங்களில் ஒரு கதை, ஒரு கவிதை, ஒரு நாவல் அதை படிச்சுட்டு தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டவர்கள், தங்களுடைய முடிவை மாற்றிக்கொண்டவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம வாலி அவர்களை சொல்லலாம். தற்கொலை செய்ய போன ஒருத்தர் நினைப்பதெல்லாம் நடந்து அந்த பாடலை கேட்டுவிட்டு தான் அதிலிருந்து பின்வாங்கி வந்து பெரிய புகழ்பெற்ற எழுத்தாளராக மாறியதை சொல்லலாம். அந்த மாதிரி இலக்கியத்தின் வழியாக தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிவிட முடியும் அப்படின்ற சில நம்பிக்கைகள் எப்போதும் சிலருக்கு இருந்து கொண்டே தான் இருக்கிறது. அந்த வாய்ப்பை இலக்கிய வடிவங்கள், கலை வடிவங்கள் மனிதருக்கு வழங்கி கொண்டே தான் இருக்கிறது. அந்த வகையில் என்னோட வாழ்க்கையிலிருந்தும் நிறைய இழப்புகளுக்கு அப்புறம் இலக்கியம் என்னை மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறது. அதை என் கூட இருக்கிற என் மனைவி, என் பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும். அந்த வகையில் என்னுடைய நிலத்தையும் என்னுடைய வாழ்க்கையையும் எழுதுவதற்கு தொடர்ந்து ஊக்கமாகவும் ஆக்கமாகவும் இருக்க என்னுடைய மனைவி, பிள்ளைகள், என் பெற்றோருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவிதை தொகுப்பை நான் எழுதி முடிக்கும்போது என்னுடைய முந்தைய கவிதை தொகுப்பிலிருந்து என்னுடைய நிலம், என்னுடைய வாழ்க்கையை பதிவு செய்ய வேண்டிய இடத்துல நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இன்றைய வாழ்க்கை முறையில் தொலைத்து விட்ட எத்தனையோ விஷயங்கள் இருக்கிறது. அதில் முக்கியமான விஷயம் உழவு கருவிகள் அப்படின்னு சொல்லலாம். முதல்லெல்லாம் ஒரு ஏர் மாடு அப்படி இருக்குன்னாக்கா அந்த ஏர் மாடோட கழுத்தில் ஒரு நுகத்தடி வைப்பாங்க. அந்த நுகத்தடி மாதிரி ஒரு வழவழப்பான பொருளை எதையுமே நான் பார்த்துருக்கூடாது. அந்த மாட்டோட முதுகில் கழுத்தில் அந்த நுகத்தடி வைக்கும்போது அது உறைஞ்சி உறைஞ்சி அவ்வளவு வழவழப்பான பொருளாக மாறும். ஆனால் அந்த மரம் அந்த நுகத்தடி செய்யப்பட்ட மரம் எதுன்னு நமக்கு யாருக்குமே தெரியாது. அது எவ்வளோ முக்கியமான ஒரு மரம். அந்த மரம் வந்து நுணா மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நுணா மரத்தினுடைய பழங்களை சாப்பிடலாம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த நுணா மரம் இருக்குதா இல்லையானே யாருக்குமே தெரியாது. நம்ம நிலத்திலிருந்து அந்த மரம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மரத்தோட கட்டை இருக்குது பாருங்கள், மிகவும் எடை குறைந்ததாக இருக்கும். ரொம்ப வலிமையான மரம், ஆனால் மிகவும் எடை குறைந்ததாக இருக்கும். அப்படியான ஒரு மரத்தை ஏறானும் ஒருத்தர் தேடுவாங்க. அது என்ன மரம்னு தேடுவாங்க. அந்த பழம் என்ன, அந்த மரத்தோட தன்மை என்ன, அதை நான் என்னுடைய கவிதைக்குள்ளே பதிவு செய்யணும் அப்படின்னு நான் நினச்சேன். அடுத்து குணா பேசும்போது சொன்னார், வரகந்தாள்னா எனக்கு என்னன்னு தெரியல அப்படின்னு சொன்னார். அதாவது வரகு அப்படின்ற ஒரு சிறு தானியம். அந்த வரகம் தாள் அப்படின்னா என்னாக்க ஆறு மாதம் பயிர். அந்த பயிர் அது விளைஞ்ச பிறகு என்ன ஆகுன்னா கீழே படுத்துரும். நல்லா வந்து அதாவது அடித்து போட்ட, அதாவது கதிர் அடித்து போட்ட பில்லு மாதிரி அப்படியே படுத்துரும். அந்த தாள் அடியில் வந்து சால் இருக்கும். அந்த தாளுக்கு அடியில் என்ன ஆகுனாக்கா அது சுருண்டு வளைஞ்சிக்கிறதுனால அதில் இந்த காடையெல்லாம் அதில் தான் முட்டை வைக்கும். காடை கௌதாரி எல்லாமே இந்த தாளுக்கு அடியில் தான் முட்டை வைக்கும். அப்போது தாள் அறுக்க போகும்போது அருவாளில் அறுக்கும்போது தாளை தூக்கி தான் அறுப்பாங்க. அப்படி அறுக்கும்போது அதுக்கு அடியில் முட்டை இருக்கும். அந்த முட்டையை எடுத்து என்ன பண்ணோம்னா, நாங்கள் சாணி இருக்கும்ல, அந்த சாணியில் பொதிச்சு பில்லு வேறு பில்லு சாம பில்லு முன்னாடியே வந்துட்டுருக்கும். அதாவது சாமம் பில் வந்து மூணு மாதத்துலேயே வந்துடும், இது ஆறு மாதத்தில் வரும். அப்போ சாம பில்லு இருக்கும். அந்த பில்லை போட்டு அந்த பில்லுக்குள்ளே இந்த சாணியில் புதிச்ச காடை முட்டை கௌதாரி முட்டையெல்லாம் வச்சு சுட்டுருவோம். சுட்டு முடிச்சிட்ட பிறகு கரெக்டாக அந்த சாணி எரிஞ்சிரும். எப்போ எரிஞ்சு முடியுதோ அப்போ முட்டை வெந்திருக்குன்னு அர்த்தம். சாணியை உடைச்சா அதாவது உள்ள சாணியோட ஈரப்பதம் இருக்காது, அந்த முட்டை அழகாக வெந்திருக்கும். அப்போது இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வந்து பார்த்திங்களானாக்கா அது இது அதாவது பதிவு செய்யாத ஒரு நிலம், ரொம்ப வறண்ட நிலத்தில் தான் இருக்கும் இது. இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பதிவு செய்யணும் அப்படின்னா அதே மாதிரி அதில் வர கேலி அது மாதிரி தான் இருக்கும். இப்போது சிறிய மார்பகங்களுடைய பெண்களை அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் காடை முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. காடை முட்டை போகிறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்களானாக்கா அந்த கிராமத்தினுடைய வாழ்க்கையில் என்னென்ன விட்டமோ அதையெல்லாம் பதிவு செய்யணும். அது அப்படி ஒரு வாழ்க்கை இருந்ததா இல்லையானே எனக்கு தெ நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ உதாரணம் சொல்லணும்னா ஈசலை சாப்பிடுவது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் ரொம்ப பிரதானமாக இருக்கும். அதாவது ஈசலை பிடிக்கிறதாகட்டும், அதாவது ஈசல் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி பறக்காது. ஈசலுக்கான ஒரு புத்து இருக்கும். அந்த புத்தில் நீங்கள் ஒரு சின்ன ஒரு குழாயிலேருந்து தண்ணி பீச்சி அடிக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஈசல் புறப்படும்.
அந்த மாதிரி ஈசல் பறக்கும். அந்த ஈசலை வந்து பிடிச்சி அதை எப்படி பிடிப்போம்னாக்கா, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சேலையை அப்படி மேலே வச்சுட்டோம்னா அந்த ஈசல் பறக்கிற ஈசல் அதுக்கு அடிச்சுட்டு கீழே விழுந்துடும். அப்போது அதுக்குள்ளே அந்த ஈசலை கீழே விழுந்த உடனே பெரும்பாலும் ரெக்கை விழுந்துடும். அப்போ அது வந்து எங்கேயும் போகாது. அது அப்படியே வாரின்னு வந்து தண்ணியில் போடுவோம். தண்ணியில் போட்ட உடனே பார்த்திங்கன்னா அது மிதக்கும். மிதக்கிறத அப்படியே வாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயில் காய வச்சுருவோம். அந்த காய வைக்கும்போது எவ்வளோ நேரத்துக்கு எடுப்பாங்கன்னா, உச்சி வெயில் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதை எங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா பெரிய வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய வெயிலில் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஈசலை எடுக்கும்போது அந்த ரெக்கையெல்லாம் உதிர்ந்துட்டுருக்கும். அப்போ என்ன பண்ணுவோன்னா, எங்களை மாதிரி பசங்களாம் அந்த காஞ்ச உடனே வாசனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். அந்த ஈசலோட வாசனை அதிகமாக ஆரம்பிச்சிடும். அந்த ஈசலை நாங்கள் வந்து பச்சையாகவே சாப்பிடுவோம். வீட்டில் இருக்கிறவங்க திட்டுவாங்க, பச்சையை சாப்பிட்டாக்க வயிறடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த ஈசலை எடுத்துகிட்டு போயிட்டு வானிலையில் வறுப்பாங்க. வறுக்கும்போது ஒரு வாசனை வரும். அது ரொம்ப பிரமாதமான வாசனை அது. அப்படி வறுக்கும்போது என்ன ஆகுன்னா, அந்த தலை இருக்குல்ல, ஈசலோட தலை, அது கருகி சாம்பலாயிரும். அப்போ மீதி உடல் மட்டும்தான் இருக்கும். அந்த உடலை புடைச்சாங்க, முரத்தில் கொட்டி புடைச்சாங்களா அந்த தரை தலை மீதி இருக்கிற சிறகு ஒன்று ரெண்டு இருந்தாக்கா அதெல்லாம் பறந்துடும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா திரும்பவும் அரிசி வறுப்பாங்க. அரிசியை வறுத்து அந்த ஈசலையும் அரிசியும் கலந்து சாப்பிடுவாங்க. சிலர் கொஞ்சம் பேர் கேட்டால் வெல்லம் இருக்கும், வெல்லம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இது ஒரு பிரமாதமான பிரதானமான உணவு. அதாவது இங்கே இருக்கிற வேலூர் மாவட்டத்திலிருந்து அந்த பக்கம் தருமபுரி வரை ஒரு முக்கியமான உணவு. இன்றைக்கி கூட குடியாத்தம் பகுதியில் நடக்கிற கங்கையம்மன் திருவிழாவில் ஈசல் வந்து விற்கிறாங்க, வறுத்து ஈசலை விற்கிறாங்க. அந்த மாதிரி இப்படியான ஒரு வாழ்க்கை முறை, ஒரு உணவு முறை ஒரு நிலப்பகுதிக்குள்ளே இருக்குது அப்படின்றத நான் வந்து கொண்டு வரணும்னு நினச்சேன். ஒரு இலக்கியத்தோட வேலை என்னென்னா, யாருக்கும் தெரியாத ஒன்றையும் காட்ட வேண்டும், பதிவு செய்யாத ஒன்றையும் காட்ட வேண்டும் அப்படின்னு தான் நினச்சேன். அதே மாதிரி ஒரு வீடு கட்டுறாங்கன்னா கிராமங்களில் எங்கள், அதாவது ஏழைகள் அன்னைக்கு இருந்த வீடுகள் எப்படி இருக்குன்னாக்கா கூரை வீடுகளாக தான் இருக்கும். கூரை வீடுலேயும் வசதி இருக்கும். அதாவது பனை ஓலையில் வெய்த கூரை வீடுகள், தென்னை ஓலையில் வெய்த கூரை வீடுகள், அடுத்து நெல் பில்லு மாஞ்சா இப்படி இருக்கும். அதில் கடைசியாக நிற்கிறது வந்து கரும்பு சோகையில் வெய்த வீடுகள்னு இருக்கும். எல்லா வீடுகள் வேஞ்சு முடிக்கும்போது கடைசியாக முகடு மடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த காலத்தோட வீடுகளெல்லாம் எப்படி இருக்குனாக்கா, இந்த முக்கோண செவரெல்லாம் பின்னாடி வந்தது. அப்போ எப்படி இருக்குன்னா, நாலு பக்கம் செவர் இருக்கும், நடுவில் ரெட்டை தூளம் இருக்கும். தூளத்தில் வச்சு இது பண்ணுவாங்க. அந்த தூளத்தை ஒட்டி செவரோட சேர்த்து ஒரு படல் போட்டுருவாங்க. வீட்டில் தேவையான பொருளெல்லாம் வச்சுருவாங்க. அதுக்கு மேலே அந்த முகடு மடிக்கும்போது, எப்போ முகடு மடிப்பாங்க நான் பார்த்துட்ருப்போம். அந்த முகடு மடிக்கும்போது மேலிருந்து அச்சு வெள்ளத்தை தூக்கி போடுவாங்க.
அதை பொறுக்கி சாப்பிட்ற ஒரு வாழ்க்கை இருக்கும். ஏன்னா ஒரு எளிய வீட்டோட அதிகபட்ச உயரம் அதுவாக தான் இருக்கும். அந்த உயரத்திலிருந்து மகிழ்ச்சியாக வெள்ளங்களை போடுவாங்க. இன்றைக்கி வந்து ஒரு வீட்டோட புது பிரதானமான வேலைகளை செஞ்சு முடிச்சிட்ட பிறகு திறப்பு விழா வைக்கிறாங்க இல்லையா, அது உள்ளே நுழையிறதுக்கான திறப்பு விழா. அன்னைக்கு ஒரு வீட்டை செஞ்சு முடிச்சிட்டாங்களான்னா அந்த கிராம மக்கள் மேலிருந்து அச்சு வெள்ளத்தை போடுவாங்க. இதுதான் அன்னைக்கு இருந்த வாழ்க்கை முறை. இப்படி சொல்லப்படாத வாழ்க்கை முறைகள், கேள்விப்படாத வாழ்க்கை முறைகள், அந்த ஊரை சுற்றிய சில நம்பிக்கைகள், இது எல்லாமே. ஒருத்தர் சொன்னார் தடினிக்காய்னா என்னன்னு தெரியலன்னு சொன்னார். இந்த தடினிக்காய் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா அது இந்த பக்கம் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரில, காராமணின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். தட்டை அப்படின்னு சொல்லுவாங்க கொஞ்சம் பேர், கொஞ்சம் பக்கம் காராமணி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன பண்ணால் மழை காலத்தில் சரியாக அந்த ஆடியில் விதைச்சாங்களான்னா புரட்டாசி ஐப்பசிலே தான் அது விளையும். அது என்ன ஆகுன்னா பச்சைக்காயே வெடிக்க ஆரம்பிச்சிடும். எல்லா உலர்கனிகள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, லெக்யூம்ஸ், அந்த எல்லா உலர்கனிகளுமே வெயிலில் தான் வெடிக்கும். ஆனால் வெயிலே இல்லைன்னா கூட இந்த காய் வெடிச்சிரும். அப்படி வெடிக்கலைன்னா அந்த பச்சை காய்க்குள்ளேயே முளைச்சிரும். அப்போது இப்படியான ஒரு காயை எப்படி, அதாவது மழை மோடம்னாக்கா தூறிக்கிட்டே இருக்கும், அந்த காயை வெளியவும் போட முடியாது, உள்ளேயும் போட முடியாது. உள்ளே போட்டால் பூஞ்சை, வெளியே போட்டால் மழை ஈரம். அப்போ இதை எப்படி காப்பாற்றுறது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா நல்லா விசிறுவாங்க, முறத்தை வச்சு விசிறிட்டு உட்காந்துருப்பாங்க அந்த காயை காப்பாற்றுறது. ஏன்னா ஒரு துண்டு நிலம் தான் இருக்கும், ஒருத்தர்கிட்ட ஒரு கொஞ்சம் இருக்கும். அந்த கொஞ்சத்தில் அதாவது களைக்கட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, கொத்தி களை கொத்தின்னு சொல்கிறல, எங்கள் பக்கம் களைக்கட்டைன்னுவாங்க. அந்த களைக்கட்டையிலேயே கொத்தி அதை நட்டுருவாங்க. ஒரு சின்ன நிலம் இருந்தால் கூட நட்டுருவாங்க. அப்போ அந்த செஞ்ச வேலையை காப்பாற்றுறதுக்கு உனக்கவும் முடியல, உலர்த்தவும் முடியல. அப்போது அவங்க பண்ணாத்துக்கிட்டே இருப்பாங்க, அந்த மழையை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன வாழ்க்கை, அப்போ என்ன சாப்பிடுவாங்க, அப்போ என்ன சாப்பிடுவாங்கன்னா அப்போ சாமை விளைஞ்சிட்டு இருக்கோம், சாமையை காய வைக்க முடியாது. அப்போ அந்த சாமையை என்ன பண்ணுவாங்கன்னா அடித்த சாமையை வானிலையில் வறுத்து குந்தாணியில் வீட்டில் குத்துவாங்க. வெளியவும் குத்த முடியாது. குந்தாணினாவே நிறைய பேருக்கு தெரியாது, திட்டுறதுக்கு மட்டும் பயன்படுத்துகிற வார்த்தை அது. அந்த குந்தாணியில் அந்த சாமையை குத்துவாங்க. குத்தி முடிக்கும்போது அந்த சாமை வறுத்து அந்த தவிடு இருக்கு இல்லையா, அது அவ்வளோ வாசமாக இருக்கும், அவ்வளவு இனிப்பாக இருக்கும் அந்த தவிடு. சாமை தவிடை போல் ஒரு இனிப்பான உமி இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது, அவ்வளோ சுவையாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அந்த வாசத்துக்கும் அந்த சுவைக்கும் அந்த வீட்டை சுற்றி நாய் சுத்தும். அப்போது அந்த சாமையை வறுக்கிற வாழ்க்கையை நான் எழுதணும் அப்படின்னு நினச்சேன்.
அந்த தவிடை சாப்பிட்ற வாழ்க்கையை எழுதுன்னு நினச்சேன். அதை தொடர்ந்து எழுதுவேன். என்னுடைய கவிதை பயணத்தில் என்னோடு உடனிருக்கும் அத்தனை பேருக்கும், இந்த தொகுப்புக்கு விருது ஏற்கனவே அளித்த எழுச்சி தமிழர் இலக்கிய அமைப்பு, விடுதலை கலை இலக்கிய பேரவையை, புன்னகை இலக்கிய அமைப்பு, அடுத்து இலங்கையைச் சேர்ந்த பிரமிள் இலக்கிய குழு ஆகிய அனைவருக்கும் என்னுடைய வாசகர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவிஞர் பூவிதழ் உமேஷ் அவர்களுக்கு நன்றி.